ஹாய், நான் மேகலா. வராகி வழிபாடு. இந்த வழிபாடு உத்தியோகத்தில் இருப்பாங்க. ஆனால் அவங்க எவ்வளவோ ப்ரமோஷனுக்கு முயற்சி பண்ணினாலும் அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க வராகி அம்மாவுக்கு 2024 ஜூலை மாதம் 11ஆம் தேதியில இருந்து 2024 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் உள்ள 4 வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் வராகி அம்மாவை வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டுக்கு நம்ம எப்போதும் பூஜை அறையில் தீபம் ஏற்றுற மாதிரி தீபம் ஏற்றிட்டு ஒரு வராகி அம்மா ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரு தாம்பூலத்தட்டு வச்சு அந்த தாம்பூலத்தட்டில் நம்ம எத்தனை வருஷம் அந்த கம்பெனியில் வேலை பார்த்தோங்கிறத கனெக்ட் பண்ணி வச்சுக்கணும். 7 வருஷம் வேலை பார்த்து ப்ரொமோஷன் கிடைக்கலைன்னா 7 கோமதி சக்கரம் வாங்கி வச்சு அந்த கோமதி சக்கரத்துக்கு மேலே வராகி அம்மாவோட விக்கிரகத்தை வைக்கணும். வச்சுட்டு வராகி அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணணும். பால், தயிர், தண்ணி, பன்னீர், விபூதி, மஞ்சள், குங்குமம்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணி தூபதீபம் காட்டணும். இப்படி தொடர்ந்து 4 வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு செஞ்சால் வராகி அம்மாவோட ஆசீர்வாதத்தில் சம்பளத்துடன் கூடிய உயர் பதவி கிடைக்கும். எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.